என் அன்பு தங்கமே, நாளைய வளர்பிறை அஷ்டமி திதியில் ஒரு நபரால் உனக்கு ஒரு ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த வராகி சொல்வதை கேட்டு நீ சுதாரித்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரமுமே உனக்கு ஏதோ மர்மமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. சுற்றி நடக்கின்ற விஷயம் என்னவென்று உணர முடியாமல் தான் என் பிள்ளை நீயும் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம், எதனால் நம் வாழ்க்கை இப்படி சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை அறிய முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து கொண்டுதான் இருக்கின்றாய். இத்தனைக்கும் மத்தியிலும் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உன் மனதில் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நம்பிக்கையை தெய்வம் காப்பாற்றி கொடுக்கும் என்பது உன்னுடைய மிக பெரிய எண்ணம். இந்த எண்ணத்தை உன் வாழ்க்கையில் நிறைவேற்றத்தான் இப்பொழுது இந்த வராகி உனக்கு நல்ல வாக்கு தர வந்திருக்கின்றேன். அம்மா, ஆபத்து என்று சொல்லிவிட்டு நல்ல வாக்கு தருவதாக சொல்கின்றாயே, எனக்கு இருக்கின்ற ஆபத்து தீர வேண்டும் என்றால் நீ நல்ல வாக்கு தரும் பொழுது அது தீர்ந்து விடுமா என்று நீ கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த நல்ல வாக்கில் உனக்கிருக்கின்ற ஆபத்து நீங்கிவிடும். நான் தான் யாரால் ஆபத்து வரப்போகிறது, என்ன ஆபத்து வரப்போகிறது என்பதனை உனக்கு முன்கூட்டியே சொல்ல வந்திருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் நிச்சயமாக என் குழந்தை இந்த ஆபத்திலிருந்து நீ தப்பித்து விடுவாய். நான் சொல்கின்ற நபரிடம் நீ அதிக கவனத்தோடு இருந்து விடுவாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ சரியாக கவனித்து விடுவாயல்லவா? அம்மா உன்னை தேடி வந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றுமே உன்னுடைய ஆறுதலுக்கு மட்டுமல்ல, உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வதற்கும் தான் என்பதனை முதலில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயம் எந்த நேரத்தில் உனக்கு சரியாக நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை நான் சரியாக நடத்தி கொடுத்து விடுவேன். அது மட்டுமா, உன்னை சுற்றி வருகின்ற ஆபத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றி விடுவேன். அதுபோன்று இப்பொழுது வருகின்ற ஆபத்திலிருந்து தான் உன்னை காப்பாற்ற உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயத்தை சரியாக கவனித்துக்கொள். அம்மா எப்பொழுதும் சொல்வது போல சொல்கிறாள் என்று எண்ணி நீ என்னை தவிர்த்து விடாதே. என் தங்கமே, நான் எப்பொழுது உன்னிடத்தில் வந்து இது போன்ற விஷயங்களை சொன்னாலும் அந்த நேரத்தில் உன்னை நான் அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றி இருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. உனக்கு வேண்டுமானால் அது தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்று எனக்கு தெரியும் அல்லவா? தெய்வம் எதை சொன்னாலும் அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கும் என்பதனை உணர்ந்த பிள்ளைகள் நிச்சயமாக எல்லாவற்றையும் தெளிவாக தெரிந்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கான நொடியாக நிச்சயமானதாக இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இனி நீ என்ன செய்ய போகிறாய் தெரியுமா? அம்மாவின் வாக்கினை கேட்டு அதன்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்கின்ற சில மனிதர்களை நீ அடையாளம் காணப் போகின்றாய். யாரால் உனக்கு ஆபத்து வரப்போகிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இனி உன் மனநிலையை நீ மாற்றிக்கொள்ளப் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் யாரும் உனக்கு எந்த கெடுதலும் செய்துவிட முடியாதபடி நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு மாறப்போகின்றாய். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரு முறை கஷ்டங்கள் வரும். அந்த முறை திருந்தி விட்டார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை அவர்கள் காப்பாற்றிக் கொள்வார்கள். இல்லை, நான் திருந்தவில்லை, இவர்கள் என்ன செய்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன் என்று சொல்வாயானால் காலம் முழுவதும் நீ வேதனைகளைத்தான் சந்தித்து கொண்டிருக்க வேண்டிய நிலை வந்துவிடும். என் பிள்ளையே, இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக திருப்பத்தை கொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைதான் இனி உனக்கு நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இவர் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய ஆபத்து நிச்சயமாக நடக்கும் என்றால் நிறைய பேரிடம் உனக்கு அவப்பெயர் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதைத்தான் அவர்கள் செய்ய முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய பெயரை அடுத்தவர்கள் முன்னிலையில் கெடுக்க வேண்டும் என்றும் நீ செய்யாத குற்றத்தை செய்ததாக சொல்வதற்காகவும் அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை உன்னிடத்தில் சரியாக நடத்திவிட அவர்கள் என்னவெல்லாம் திட்டங்களை தீட்ட வேண்டுமோ அதை சரியாக திட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அவர்கள் தீட்டிய திட்டங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அரங்கேறுவதற்காக எல்லா கால நேரமும் கூடி வருவதை அவர்கள் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டதாக அவர்கள் உணர்கின்ற தருணம்தான் இந்த வராகி அதனை புரிந்து கொண்டேன். என் தங்கமே, அதை நான் புரிந்து கொண்ட பிறகு உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? உனக்கு வேண்டும் என்றே வேதனைகளை கொடுக்க அவர்கள் நினைக்கும் பொழுது நாம் நிச்சயமாக அதை உடனடியாக சரி செய்து இவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்து விட வேண்டும் என்றுதான் இப்பொழுது நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய காலகட்டம் கூடி வந்துவிட்டது. எப்பொழுது இந்த சூழ்நிலை உனக்கு மிகுந்த சோதனையை கொடுக்கும் பொழுதெல்லாம் யோசித்திருக்கின்றாயா? நம்மோடு அந்த நேரத்தில் யார் இருந்தார்கள்? நாம் யாரிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி சொன்னோம்? யாரிடத்தில் நாம் இதை பேசினோம் என்று சற்று சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? அப்படி நீ பார்த்திருந்தால் நிச்சயமாக யார் என்று நீ அன்றே அடையாளம் கண்டிருப்பாய். உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பது யார் என்று அன்றே நீ தெரிந்து கொண்டிருப்பாய்.
அப்படியானால் இன்று அதனை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தானே. இவர்கள் உன்னோடு பேசுவது போல பேசிவிட்டு நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்வதற்கு இவர்கள் பல வகையில் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உன்னுடைய விஷயங்களை வெளியில் சொல்வது என்றால் நிச்சயமாக அது உனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கத்தானே செய்யும். இதனால் உன் வாழ்க்கையில் கஷ்டமான பல சூழ்நிலைகள் ஏற்படத்தானே செய்யும். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதை விட இது வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று நீ யோசித்து விட வேண்டும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த மனிதர்களுக்கு எந்த இடத்தையும் நீ கொடுத்து விடக்கூடாது. இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக செய்துவிட முடியும் என்கின்ற எண்ணத்தில் தானே உனக்கான கஷ்டங்களை தொடர்ந்து தர முயற்சி செய்கின்றார்கள். அப்படியானால் இந்த நிலையிலிருந்து மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் என் பிள்ளை அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். இவர்கள் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள நினைத்தாலும் சரி, நீ காது கொடுத்து கேட்கவும் வேண்டாம், அதற்கு பதிலை நீ சொல்லவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் சரி, அது உனக்கான நல்ல திருப்பத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் அது உனக்கு முடிவில் மிகப்பெரிய வேதனையை கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொன்றையும் யோசித்துவிட்டு செய்துவிடு. அதுவும் மற்றவர்களோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை நீ எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படி பயன்படுத்தி கொள். முடிந்தவரை அடுத்தவர்களை பற்றி ஒருவர் பேச முயற்சி செய்கிறார் என்றால் அவர்களிடத்தில் பேசுவதையே நீ நிறுத்திவிடு. அடுத்தவர்களின் கதை நமக்கு ஒரு பொழுதும் தேவையில்லை என்று நீ விட்டு ஒதுங்கிவிடு. என் பிள்ளையே, நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வரும். இந்த மனிதர்களை ஒதுக்கி வைத்து விட்டாலே போதும், இனி எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காது. இனி எந்த சூழ்நிலைகளும் உன்னிடத்தில் வந்து விடாது. எல்லாமும் உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுக்கும். என் பிள்ளையே, ஆபத்தினை தர நினைக்கின்றவர்கள் தனக்கும் இந்த ஆபத்து பின்தொடர்ந்து வரும் என்பதனை உணர்ந்திருக்கவில்லை. இனிமேல் உணர்வார்கள். நாம் அடுத்தவர்களுக்கு செய்த பாவத்தின் விளைவு நமக்கு என்ன நடக்கும் என்பதனை இனிமேல் உணர்ந்து கொள்வார்கள். இனி ஒரு பொழுதும் உன் பக்கம் திரும்பி கூட பார்க்காதபடி இந்த வராகி நான் அதற்கான சரியான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து விடுகின்றேன். என் பிள்ளையே, ஆபத்தினை விளைவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் உடன் இருப்பவர்கள் மட்டுமே.
வெளியிலிருந்து யாரும் வந்து உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க நினைப்பதில்லை. உன்னோடு இருப்பவர்கள் உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுபவர்கள், நீ எந்த நிலையிலும் அடுத்த கட்டத்தை அடைந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள், இவர்களை எல்லாம் தான் நீ உடன் வைத்து கொண்டு உன்னுடைய எல்லா ரகசியங்களையும் வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். யாரிடத்தில் சொல்லக்கூடாதோ அவர்களிடத்தில் தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அதனால் என் பிள்ளையே, இனிமேலாவது கவனமாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு வெளியில் சொல்லித்தான் தீர வேண்டும் என்றிருக்கும் பொழுது நீ வணங்குகின்ற தெய்வத்திடம் சொல். இந்த வராகி உனக்கு பிடித்தமானவள் என்றால் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல். அம்மா அதனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன். என் பிள்ளைக்கு ஆறுதலை நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.